வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஓபிஎஸ் செங்கோட்டையன் சந்திப்பு அதிமுகவில் திருப்பம், ஓபிஎஸ்க்கு நல்ல செய்தியா? இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்போ என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் வேலுமணி ஒரு பக்கம், ஒரு பக்கம் செங்கோட்டையன் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பல அணிகளாக வந்து பிரிய வந்து பார்த்திங்கன்னா திட்டம் தீட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படி இப்படின்னு தான் வந்து அதிமுக வட்டாரங்களை பேசிகிட்டு இருக்காங்க. அதற்கான காரணம் என்னவென்றால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுச் செயலாளர் பதவி வந்து இந்த ஒரு 2024 தேர்தல் முடிவுக்கு பிறகு வந்து கைப்பற்றி விடுவார்கள் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதற்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் அதற்கான வாய்ப்பு என்பது மிகவும் குறைவு. ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் என்ற பதவி என்பது மிகவும் முக்கிய வாய்ந்த பதவியாக பார்க்கப்படுகிறது. அது அவ்வளோ எளிதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து யாருக்கும் கொடுப்பதற்கு வாய்ப்பு மிகவும் குறைவு. மேலும் இவங்க இருவரும் நம்மளுடைய செங்கோட்டையனும் சரி நம்மளுடைய வேலுமணி அவர்களும் சரி இருவருமே 2026 சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக நிற்பதற்கு வாய்ப்பு இருக்குது, அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. வேலுமணி வந்து பார்த்திங்கன்னா பாஜக சொல்கிற ஒரு சில விஷயங்கள் மூலமாக அவர் நிற்பார். அப்படி இல்லைன்னா செங்கோட்டையன் அவர்கள் தம்முடைய ஆதரவாளர்களாக வந்து அவரை வந்து சீண்டி விட்டாங்க. ஸோ அவரும் வந்து பார்த்திங்கன்னா நிற்பதற்கான வாய்ப்புகள் என்பது மிகவும் அதிகமாக இருக்கிறதுனால ஸோ போட்டா போட்டி இருக்கும். ஆனால் இதையெல்லாம் வந்து தவிர்க்கும் விதமாக எடப்பாடி என்ன பண்ணுவார்னா உள்ளே இறங்கி வேலை பார்த்துருவார். அதாவது அவருக்கு அவங்க இருவர்கிட்ட சுமூகமாக ஒரு கதையை வந்து முடிச்சுட்டு உங்களை நான் வந்து பார்த்தீங்கன்னா அரவணைத்துக்கிறேன், உங்களுக்கு எது வேணுமோ செய்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் வேட்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா வாபஸ் பெறுவதற்கு அந்த ஒரு சூழலை வந்து உண்டு பெறுவார் நம்மளுடைய இபிஎஸ் அவர்கள். அந்த அளவிற்கு அவரும் வந்து பார்த்தீங்கன்னா தமக்கான பதவி வேணும் அப்படின்றதுக்காக என்ன வேணும் வந்து செல்வார். ஸோ இந்த ஒரு சூழலில் இவ்வளோ கட்டமைப்பு இருக்கிறதுனால நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ளே இப்படி இருக்கிறதுனால இன்னும் ஓபிஎஸ் வர போகிறாங்க, சசிகலா வர போகிறாங்க, டிடிவி தினகரன் இவங்க எல்லாம் மீண்டும் வர போகிறாங்க. வந்தாங்கன்னா அப்போ அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாறப்போகிறது அப்படின்றது மட்டும் தெரிகிறது. மேலும் இந்த ஒரு சமயத்தில் அதிமுகவில் நிலவி வரும் பிளவுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கினா மட்டும்தான் வந்து அதிமுக மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான வெற்றி பாதைக்கு செல்லும் அப்படின்றது வந்து அரசியல்கள் வந்து பார்த்தீங்கன்னா கருத்தாளர்களாக இருக்குது. ஆனால் அது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நடந்து தான் ஆகணுங்க, ஒரு தேர்தல் முடிவுக்கு பிறகு தான். ஏன்னா சசிகலா அவர்களும் சரி என்னதான் வந்து ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாலும் அது நடக்கணும். அதான் எடப்பாடிக்கு எதிராக நம்மளுடைய வேலுமணி செங்கோட்டையன் செய்து கொண்டிருந்தாலும் கூட அதனை வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக அவர்கள் ஆதரிப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆதரிப்புக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா இவங்க வந்து அனைவரும் ஒன்றிணைக்கணும் அப்படின்றதுக்காக கூட வந்து இது மாதிரி வந்து சொல்லிக்கொண்டு சென்றிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எது நடந்தாலும் சரி அதிமுக ஒன்றுபட்டு 2024 தேர்தலில் வெற்றி பெற்றாவே போதும், எங்களுக்கு அதுவே போதும் அப்படின்ற மாதிரி தான் வந்து கடைகோடி தொண்டர்களும் அதிமுகவின் நிர்வாகிகளும் உடன்பிறப்புகளும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. ஸோ அதுக்கான வேலையை தீவிரமாக்குங்க அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.